அதாவது மனிதனுடைய இதயம் எவ்வாறு செயல்படுகிறது, அது வந்து ரத்த சுழற்சி மண்டலத்துல மிக முக்கிய பங்கு வகிக்கிறது இதயம். இதயம் தான் பம்ப் பண்ணி ரத்தத்தை உடம்புடைய அத்தனை உறுப்புகளுக்கு அனுப்பி வைக்கிறது இல்லையா? அதே மாதிரி இதயத்தில் இருக்கிற அசுத்தமான ரத்தங்களை அனைத்துமே இதயத்துக்கு கொண்டு வந்து இதயம் சுத்தம் பண்ணி அந்த அதோட பிராணவாயு சொல்லக்கூடிய ஆக்சிஜனை கலந்து மீண்டும் உடம்புல இருக்க அத்தனை செல்களுக்கு அனுப்பி கொடுக்கக்கூடியது இதயம் தான். இப்போ மனிதனுடைய இதயத்தினுடைய மாடல் வந்து நம்ம இங்க வச்சிருக்கோம். அது மனித இதயம். ஸோ இந்த மனித இதயம் வந்து சிரை தமனி அப்படின்னு ரெண்டு இருக்கு இல்லையா? சிரையோட வேலை என்னன்னா, என்ன சிரையோட வேலை என்ன? ரத்தங்களை உடம்புல இருக்கிற எல்லா அசுத்தமான ரத்தங்களையும் எங்க கொண்டு வரோம்? வந்து அதை சுத்தப்படுத்தி அதுக்குள்ள பிராணவாயு ஆக்சிஜனை கலந்து மீண்டும் எடுத்து போறது யாரு? தமனி செய்யும். இந்த செயல்பாட்டை எவ்வாறு செய்கிறது? அதே மாதிரி இந்த இதயத்தை மூடி பாதுகாக்கக்கூடியது எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா பெரிகார்டியம் அப்படின்ற ஒரு உரை மூடி பாதுகாக்குது. என்ன உரை? அப்ப அந்த பெரிகார்டியம் உரைக்கும் இதயத்துக்கும் இடைவெளி இருக்கும். அந்த இடைவெளி வந்து பெரிகார்டியம் ஒரு திரவம் இருக்கும். அந்த பெரிகார்டியம் திரவத்துக்கு முக்கியமான வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இது வந்து துடிக்கும் போது உராய்வு ஏற்பட்டு அந்த சின்ன காயம் ஏற்படாமல் இருப்பதற்காகத்தான் அந்த பெரிகார்டியம் திரவமும் இருக்கிறது. ஓகேவா? இந்த இதயத்தை பார்த்தீங்கன்னாக்கா 4 அறைகளாக பிரிக்கலாம் இந்த மாதிரி. அதாவது இடது வலது, மேலே கீழே. ஓகேவா? மேலே 2 அறை இருக்கு, கீழே 2 அறை இருக்கு. கீழே இருக்கிற அறைக்கு 2 அறைக்கு என்ன பேர் சொல்லியிருக்கேன்? வெர்டிக்கல் சொல்லுவோம். மேலே இருக்கு ஏத்தியம் அல்லது ஆரிக்கல் சொல்லுவோம். இடது வெர்டிக்கல், வலது வெர்டிக்கல், இடது ஆரிக்கல், வலது ஆரிக்கல். ஸோ இப்போ நாம என்ன பண்ண போறோம்னா, இந்த ரத்த சுழற்சி மண்டலம் அப்படின்னு ஒரு வீடியோக்குள்ளே இதயத்தை பத்தி நிறைய ஃபங்க்ஷன் இருக்கு. இதை நம்ம ஹைடெக் லேபுக்குள்ள வந்துருக்கோம். இதை பத்தி இப்போ ஒரு முறை பாருங்க, அதுக்கப்புறம் விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? ஆன் பண்ணு. மனித ரத்த மண்டலம் இதுக்குள்ள இருக்கு சொல்லிட்டு பாருங்க.
இரத்த சுழற்சி மண்டலம். இரத்தத்தை உடல் முழுவதும் எடுத்து செல்வது இரத்த சுழற்சி மண்டலத்தின் முக்கியமான பணியாகும். உங்களது இரத்தம் உடலுக்கு தேவையான சக்தி, எரிபொருள் போன்றவற்றை உணவு மற்றும் ஆக்சிஜன் வழியாக எடுத்துச் செல்கிறது.
செல்போனை தட்டு மாதிரி அந்த பிளேட் மாதிரி இருக்கு. குழி மாதிரி
மேலும் உங்களது இரத்தம் உடலின் கழிவையும் கூட எடுத்துச் செல்கிறது. உடலில் 5 லிட்டர் இரத்தம் தொடர்ந்து இரத்த சுழற்சி மண்டலத்தில் பயணிக்கிறது.
எத்தனை லிட்டரு?
இரத்த சுழற்சி மண்டலம் இதய மண்டலம் என்றும்.
அழைக்கப்படும். இரத்த சுழற்சி மண்டலத்தில் உள்ளவை இதயம், இரத்த குழாய்கள் மற்றும் இரத்தம்.
முக்கியமான பார்ட்.
இரத்த சுழற்சி மண்டலம் மூன்று பகுதிகளை கொண்டுள்ளது. ஒன்று, இதய சுழற்சி. இரண்டு, நுரையீரல் சுழற்சி. மூன்று, மற்ற உடல் பாகங்களுக்கான சுழற்சி.
இதயத்தோட ஃபங்க்ஷன் காட்டுவாங்க.
இரத்த சுழற்சி மண்டலத்தின் மத்திய பகுதியாக இதயம் உள்ளது. அவரவர் இதயம் அவரவர் கைப்பிடியின் அளவு இருக்கும்.
அவ்வளோதான்.
இதயம் என்பது உட்குழிவான ஒரு தசையிலான உறுப்பு.
புரிஞ்சுக்குது இல்லையா?
அது இடது பக்க மார்பு கூட்டின் நடுவில் அமைந்துள்ளது. இதயம் ஒரு சிறிய இயந்திரமாக இருந்தாலும் அது செய்யும் வேலை பிரமிக்க வைக்கும் மந்திரம். நம்மை உயிருடன் வைத்திருப்பதற்கு இதயம் ஒரு நிமிடத்திற்கு 72 முறை துடிக்கிறது. குழந்தைகள் மற்றும் விலங்குகளது இதயங்கள் இன்னும் வேகமாக துடிக்கின்றன. உங்கள் இதயம் உடல் உங்களது இதயம் இரத்தத்தை இரண்டு வழிகளில் அனுப்புகிறது. உடலிலிருந்து வரும் ஆக்சிஜன் குறைந்த அசுத்த இரத்தம் இதயம் மூலம் நுரையீரலுக்கு பாய்ச்சப்படுகிறது. அங்கு இரத்தம் ஆக்சிஜனால் நிரப்பப்படுகிறது. ஆக்சிஜன் நிரப்பப்பட்ட சுத்தமான இரத்தம் மீண்டும் இதயத்திற்கு பாய்ச்சப்படுகிறது. அங்கிருந்து சுத்தமான இரத்தம் உடலின் அனைத்து பகுதிகளுக்கும் செலுத்தப்படுகிறது. இந்த இரண்டு செயல்களுமே ஒரே நேரத்தில் நடைபெறுவதால் இதனை இரத்த சுழற்சி என்று கூறுகிறோம்.
திறக்குது பாரு. இந்த இடத்துல மூடி திறக்குது பாரு. இருவித வாழ்வு, மூவித
இரத்தத்தை இரண்டு வழிகளில் செலுத்துவதற்கு இதயத்தில் வலது மற்றும் இடது என்று இரண்டு பாகங்கள் உள்ளன. ஒவ்வொரு பாகத்திலும் இரண்டு அறைகள் உள்ளன. மேல் அறைகள் ஆரிக்கல் என்றும் கீழ் அறைகள் வென்ட்ரிக்கிள் என்றும் அழைக்கப்படுகின்றன. மொத்தம் நமது இதயத்தில் நான்கு அறைகள் உள்ளன. அவை: ஒன்று, வலது ஆரிக்கிள். இரண்டு, வலது வென்ட்ரிக்கிள். மூன்று, இடது ஆரிக்கிள் மற்றும் நான்கு, இடது வென்ட்ரிக்கிள். இந்த நான்கு அறைகளும் வேலை செய்வதற்கு நுழைவாயில் போன்ற வால்வுகள் மேல் அறைகளுக்கும் கீழ் அறைகளுக்கும் நடுவில் உள்ளன.